இணையத்துல வந்து இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் நடந்திருக்கு. ரெண்டு தலைவர்கள் கலந்துக்கல, மற்றவர்கள் அனைவரும் கலந்து கொண்டதாக செய்தி படித்தேன் நான் இப்ப. அதுல மிக முக்கியமான முடிவு இந்தியாவுடைய அந்த கூட்டணியுடைய சேர்பர்சனாக, அவைத் தலைவராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு செய்தி வந்திருக்கு. இதைத்தான் நாங்க பொதுவா சொன்னோம், காங்கிரஸ் அப்படி தலைமை வகிக்கிறது தான் சரியா இருக்கும். ரெண்டு வகையில, ஒண்ணு ஒரு அகில இந்திய கட்சி, என்ன நடக்கவிருப்பது நாடாளுமன்ற தேர்தல். இன்னொன்னு அது ஒரு பாரம்பரியமிக்க கட்சி, மேலும் பல மாநிலங்கள்ல அது இருக்கக்கூடிய, இயங்கக்கூடிய, சில மாநிலங்களில் ஆட்சியில இருந்த இப்பொழுது இருக்கிற ஒரு பெரிய கட்சி. ஆக அதனுடைய தலைவர் இதனுடைய சேர்பர்சனாக, அவை தலைவராக விளங்குவது என்பது மிகச் சரியான முடிவு. இது ஒரு முன்னேற்றம் என்று நான் பார்க்கிறேன். நிதிஷ்குமார் பற்றி சொன்னீங்க, நான் அதை பார்த்தேன். முதல்ல வந்து கன்வீனருங்கிற அந்த பொறுப்பு தான் உருவாக்கப்பட்டுச்சு. அது நிதிஷ்குமார் பீகார் முதலமைச்சர் இருக்கணும்னு கேட்டுக்கொண்ட பொழுது அவர் வந்து காங்கிரஸ் தலைமை இருப்பதுதான் சரி என்பது போல சொன்னதாக அந்த கட்சியின் சார்பாகவே பேட்டி ஒன்றை நான் பார்த்தேன். இப்ப வந்து என்னன்னா இன்னும் கொஞ்சம் விரிந்த ஒரு அடிப்படையில போகட்டும்னு சேர்பர்சனாக, அவைத் தலைவராக காங்கிரஸ் தலைவர், கன்வீனராக, ஒருங்கிணைப்பாளராக நிதிஷ்குமார் அவர்கள் என்கிற ஒரு ஆலோசனை வைக்கப்பட்டிருக்கு. அது நிதிஷ்குமார் இன்னும் அதுக்கு ஒப்புதல் தரலேன்னு பாக்குறேன், ஆனா தருவார் என்று நினைக்கிறேன். ஏன்னா அதுல ஒரு நல்ல வாக்கியம் என்ன அவங்க சொல்றாங்கன்னா, எல்லாரும் ஒப்புக்கொண்டா இருக்கையா என்றுதான் அவரு சொல்லியிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் வந்து நல்ல நகர்வுகளாக, நல்ல முன்னேற்றங்களாக எனக்கு படுது. சகோதரி, நீங்க இயல்பாக அந்த கேள்வியை எழுப்புனீங்க. இதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, தொகுதி பங்கீடு என்பது மாநிலங்களில் நடக்குமா, எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடக்கும், அதுதானுங்க ஐயா முக்கியமான கேள்வி. இந்த நாட்டுடைய நிலைமை எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பெரிய துணைக்கண்டம். இத்தனை மாநிலங்கள், இத்தனை கோடி பேர், நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடு. மாநிலங்கள் அவற்றுக்கென்று இருக்கக்கூடிய அரசியல், வரலாறு, அந்த சூழல்கள் இவை வேற மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்றன. அதனாலதான் இந்த இந்தியா கூட்டணி துவங்கின உடனே தலைவர் ரொம்ப கச்சிதமா ஒரு கருத்து சொன்னாங்க. மொத்த மக்களவை இடங்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு. ஆனா அவங்களுடைய இலக்கு என்னவா இருந்துச்சுன்னு பாருங்க. நானூறு இடங்களில் பாஜகவை எதிர்த்து எங்கள் சார்பாக ஒரு வேட்பாளர், ஒரு பொது வேட்பாளர் தான் இருப்பார். அந்த சாத்தியப்பாடு உண்டு என்று அவங்க சொன்னாங்க. ஏன் இந்த நூத்தி நாற்பத்தி மூணு அப்படி ஒதுக்கி வச்சாங்கன்னா, சில மாநிலங்களில் பிரச்சனைகள் இருக்கு. சொல்ல போனா அந்த மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் போட்டி போட்டாதான் பாஜக ஒதுக்கி வைக்க முடியும், ஒரு சீட்டு வரவிடாம செய்ய முடியும். உதாரணம் கேரளா. ஆகவே அந்த நிலைமையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு அவங்க நானூறு இடங்களை தான் குறி வச்சாங்க. ஆக அந்த அடிப்படையில தான் அது நடக்கும். மூன்றாவது மிக முக்கியமான அம்சம், இப்பவே காங்கிரஸ் கட்சி வட மாநிலங்கள்ல இந்த தொகுதி பங்கீடு அந்த பேச்சுவார்த்தையை துவங்கணும். இது ஒரு நல்ல செய்தி என்று நான் பார்க்கிறேன். உதாரணமாக ஆம் ஆத்மி கட்சியோடு டெல்லி, பஞ்சாப், நீங்க யோசிச்சு பாருங்க, டெல்லியில மூன்று கட்சிகள் தானுங்க பிரதானம், ஆம் ஆத்மி, காங்கிரஸ்.
நீங்க சொல்றது சரி. அதாவது டெல்லியில எதிர்பார்த்தது ஆம் ஆத்மி வந்து சர்ச்சைக்குள்ளாகும், பிரச்சனை நேர் எதிர் துருவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து பஞ்சாபா இருக்கட்டும், குஜராத் உட்பட நாங்க வந்து ராகவ் சத்தா எம்பியுடைய ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தோம்னா எங்களுக்குள்ள தொகுதி உடன்பாடு வந்து பஞ்சாப், டெல்லி, குஜராத் மூன்றுலையுமே சுமூகமா இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் மம்தா இன்றைக்கு கலந்து கொள்ளாதது ஒரு முக்கியமான பேசுபொருள். அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் கடந்த பத்து நாட்களாக பத்திரிகை செய்தி படித்தவர்களுக்கு தெரியும், காங்கிரசுடைய தரப்பிலிருந்து அதிரஞ்சன் சௌத்ரிக்கும் மம்தாவிற்கும் நடந்த அவர்களுக்கு இடையே நடந்த அந்த சீட்டு விவகாரங்கள் எல்லாம் தெரியும். அதையடுத்து நேற்றைக்கு அவர் அசோக் கெலாட் தலைமையிலான அந்த சீட்டு இட இடங்களை ஒதுக்கீடு செய்வதற்காக உள்ள குழுவையும் சந்திக்க மம்தா மறுத்ததும் செய்தி வந்திருக்கிறது. இன்றைக்கு அவர் கலந்து கொள்ளாததும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அப்ப அது ஒரு கேள்விதானே.
நான் மறுக்கலையே சகோதரி, அதுதான் நான் சொன்னேன். முதல்ல இருந்தே இந்தியா கூட்டணியுடைய இலக்கு என்பது ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நானூறு தான் ஏன் சொல்றேன் நான். அதுலதான் கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் வருது. ஆக நிச்சயமாக மேற்கு வங்கத்துல சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் ஒன்றை கவனிங்க, இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, ஐயா ஒன்றியத்துல பாஜக வரக்கூடாதியா, அதுதான் எங்களுடைய இலக்குன்னு சொல்றாங்க. அப்படி என்றால் அது ஒரு முக்கியமான அம்சம் என்று நான் பார்க்கிறேன். இப்ப வந்து பீகார்ல வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழல் இருக்கு. அநேகமாக விரைவில் வந்து அங்க தொகுதி பங்கீடு முடியக்கூடும். இப்ப இந்த சொல்லியிருக்காங்க, இந்த முடிவெல்லாம் நாங்க அகிலேஷ் யாதவுக்கும் சொல்ல போறோம், உத்தரப்பிரதேசம் ஒரு பிரதான கட்சியுடைய தலைவர் அவருக்கும் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் அங்கே மிக முக்கியமான மூன்று கட்சிகள், அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ் கட்சி, பிறகு மாயாவதி. அது முக்கியமான ஒரு ஃபேக்டர், ஒரு முக்கியமான அம்சம். இப்போ ஒரு செய்தி பார்த்தேன், மாயாவதி கூட காங்கிரஸ் வந்து
மாயாவதி ரெண்டு பேரையும் கீப் டிஸ்டன்ஸ்ன்ற மாதிரி தானே செய்திகள் வருது. ரெண்டு பேரையும் சமதூரத்துல வச்சிருக்கிறாங்க என்டிஏ, இந்தியா அலையன்ஸ் ரெண்டையுமே.
ஆமா இல்ல இல்ல அப்படித்தான் பார்த்தேன். ஆனா இப்போ ஒரு செய்தி பார்த்தேன், அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல, வரும்போது பார்த்துட்டு வந்தேன். காங்கிரஸ் அவங்கள கூட அணுகுறாங்க, நீங்களும் வாங்க என்று. ஏன்னா ஆஹ் சமாஜ்வாதி கட்சி, மாயாவதி கட்சி, காங்கிரஸ், அப்புறம் இடதுசாரிகள் அங்க குறைவுதான். அங்க எல்லாருமே அப்படி சேரும் பொழுது, ஏதாவது முக்கியமான ஒரு மாநிலம், மிக அதிகமாக இந்தியாவிலே அதிகமான எம்பி இடங்களை கொண்ட மாநிலம். ஆகவே அங்கே வந்து ஒரு பலமான எதிர்ப்பை, பாஜகவை அங்கே பின்னுக்கு தள்ளுவது என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக, அம்சமாக வருகிற தேர்தலில் இருக்கும். ஆகவே என்னுடைய வேண்டுகோள் அல்லது என்னுடைய
இந்த அஜெண்டாவை பார்த்தா பகுஜன் சமாஜை காங்கிரஸ் அணுகிறத அது புரிந்து கொள்ள முடியும். ஆனா நீங்க கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பத்து இரண்டாயிரத்தி பனிரெண்டு அந்த வாக்குல உள்ள தேர்தல் அரசியல் வரலாறு தெரிந்தவர்கள் எல்லாருக்குமே தெரியும். பகுஜன் சமாஜும் சமாஜ்வாதியும் அங்க இங்க திமுக அதிமுக மாதிரி நேர் எதிர் துருவங்களா இருந்து பகுஜன் சமாஜ் கிட்ட இருந்து தான் சமாஜ்வாதி வந்து ஆட்சியவே கைப்பற்றினாங்க அந்த தேர்தலில். அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரே அணியில மீண்டும் சேருவாங்க, அது அவங்களுடைய தொலைநோக்கு பார்வையில. ஏன்னா இன்னதான் அவங்க அகில இந்திய கட்சியா இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாநில கட்சி அளவுக்காக டைரக்டா எதிர் எதிர் துருவமா இருக்கிறாங்கல்ல.
இல்ல, ஒரு காலத்துல அவங்க ரெண்டு பேரும் கூட உடன்பாடுதாக இருந்தாங்க ஒரு காலத்துல. நடுவுல பின்னாடி இதாச்சுங்க நீங்க சொல்றதெல்லாம்
உடன்பாடா அதையும் கேட்கிற உடன்பாடா இருந்த காலகட்டத்துல அது அவங்களுக்கு கையும் கொடுக்கல.
இல்ல, அது அது அன்றைய சூழல். இன்று அவங்க எல்லாம் யோசிக்கணும், மாயாவதி கட்சி போன்றவங்க எல்லாம் யோசிக்கணும். இன்று வந்து பாஜக என்பது அது வந்து மக்களை எப்படி வாட்டி வதைக்குது. காங்கிரஸ் தலைவர் கூட ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. எப்படி வந்து பத்து ஆண்டுகள் ஆட்சிங்க, பத்து ஆண்டுகளை நாங்க என்னையா செஞ்சோம் மக்களுக்கு அப்படி எல்லாம் சொல்லி வரணும். ஆனால் இப்பவும் பாருங்க, வந்து மத அடிப்படையில் தான் தேர்தலே அணுகுவோம் என்று சொல்லுகிற ஒரு நிலைமை என்பதுதான் இருக்கும். மோடி ஆட்சி பத்தாண்டுகளில் இந்த நாட்டுடைய ஏழை எளிய மக்களுக்கு என்ன செஞ்சது? வேலையில்லா திண்டாட்டத்தை குறைச்சதா? விலைவாசியை கட்டுப்படுத்தியதா? மாறாக பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் விற்கிறாங்களே, அப்பொதுத்துறை நிறுவனங்கள் விற்கப்பட்டா எஸ்சி பிசி எஸ்டி மக்களுடைய அந்த ஒதுக்கீடு, இடஒதுக்கீடே காலியாகுமே. இப்ப அவங்க இந்துக்களுக்காக இந்துக்களுக்காக என்ன சொல்லி வர்றாங்க, இந்துக்களுக்கு எதையா பண்ணாங்க பொருளாதார ரீதியா, சமூக ரீதியா? அதுக்கு தான் நான் உதாரணம் சொல்றேன். ஒண்ணுமில்ல, சமையல் எரிவாயு மிக அடிப்படையான ஒரு பொருள். அன்னைக்கு இவங்க வரும்போது சிலிண்டர் நானூறு ரூபா ஒரு சிலிண்டர், இன்னைக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறு ரூபாயோ இருநூறு ரூபா குறைச்சாங்க கடந்த மாநில தேர்தலுக்கு. அப்பவும் அறுநூறு ரூபா ஜாஸ்தி. இந்துக்களுக்கு மட்டும் என்ன சகாயமா தர்றாங்களா? உலக சந்தையில பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிருக்கு. இங்க பூரா நூத்தி மூணு ரூபா ஆஹ் வந்து எண்பத்தி நாலு ரூபா எண்பத்தஞ்சு ரூபான்னு நிக்குது.
நீங்க நீங்க சொல்ற இந்த பொருளாதார காரணிகள் வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு ஒரு அதிருப்தியாவோ எதிர்ப்பலையாவோ ஒரு மொமெண்டம், தேர்தலை வந்து தேர்தலுக்கான தீர்மானிக்க சக்தியா மொமெண்டமா இன்னும் மாறவே இல்லையே. ஒரு மௌனம் இருக்கு. அந்த மௌனம் வந்து எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாது.
இல்ல
அதை நம்மளால வாக்கு தேர்தல் வாக்குகளை வச்சுதான் கன்சிடர் பண்ண முடியும். ஆனால் ரொம்ப எதிர்ப்பையும் மக்கள் தெரிவிக்கல, ரொம்ப ஆதரவையும் தெரிவிக்காத ஒரு சட்டிலான நிலை தானே இருக்கு.
ஏ இல்லங்க, நான் ஒன்றை ஏற்றுக்கொள்கிறேன். மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்ட வேண்டியிருக்கு. நம்பிக்கை ஊட்டப்பட்டா அந்த அதிருப்தி என்பது வெடித்து கிளம்பும். இப்ப ஒரு நல்ல காரியம், ஏற்கனவே குமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் பயணம் பண்ணாரு நம்முடைய ராகுல் காந்தி. இப்ப மணிப்பூர்ல இருந்து இங்கிட்டு வரேன்னாரு, மகாராஷ்டிரா வரைக்கும் நினைக்கிறேன். ஆனா மணிப்பூர்ல விடல, அது பக்கத்துல இருந்து அவங்க கிளம்பி வர போறாங்க. அந்த பயணத்தில இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கணுங்கிற வேண்டுகோளை ராகுலும் விடுத்திருக்கிறாரு, மல்லிகார்ஜுன கார்கே.
கூட்டத்துல வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அது வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அப்படிலாம் வரும் பொழுது ஒரு பெரிய, நீங்க சொல்லக்கூடிய அதே வார்த்தை, ஆங்கில வார்த்தை, ஒரு மொமெண்டம், ஒரு எழுச்சி என்பது வரும். அதுக்கு அடிப்படையாக மக்களுடைய வாழ்வியல் அதிருப்தி தானங்க இருக்கும். அதுதானே மிக முக்கியமான இதா இருக்கும். அது அந்த விஷயத்தை கொண்டு வரணும், அதை முன்னிறுத்த, அது எங்க நம்ம முன்னிறுத்திடுவாங்களோ இந்தியா கூட்டணியில் தானே பல்வேறு வேறு விஷயங்களை வந்து கொண்டு வர்றாங்க. அந்த வேறு விஷயங்களையும் கூட மிக கவனமாக கச்சிதமாக கையாள முடியும், கையாளுவார்கள் என்று நான்
அது அது கூட புரிந்து கொள்ள முடியுது. இப்ப பேராசிரியர் எனக்கு இதை சொல்லுங்க, அதாவது வந்து இந்த பக்கம் வந்து அதாவது முதல் கூட்டத்தப்ப போட்டி ஒரு என்டிஏ கூட்டம் நடந்தது. அதாவது அவங்க என்டிஏ கூட்டமா இருந்தாலும் இங்கே கூட்டம் நடக்கும் பொழுது எங்ககிட்ட இவ்வளவு கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்கன்னு இதுவரைக்கும் கூட்டாத ஒரு என்டிஏ கூட்டமும் நடத்தி காண்பித்தார்கள். இன்னைக்கு அதுல மேஜர் பார்ட்னரா இருந்த அதிமுக இல்ல தமிழ்நாடுங்கிறதுனால அதையும் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு நாங்க தனித்து கூட நிற்போம், அதுவும் இந்த ஐந்து மாநில தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பாஜக நாங்கள் தனித்து கூட நிற்க தயார் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்திருக்காங்க. ஆனால் நிறைய தலைவர்கள் எல்லாமே ஸ்டார் பிளேயர்ஸ், இந்தியாவை தீர்மானிக்கும் சக்தியாக அரை நூற்றாண்டு வரலாற்றில் இருந்த அவ்வளவு பேர் ஒரே பக்கத்துல நின்று ஒற்றையால் பிரதமர் மோடி அப்படின்னு ஒற்றையாலை எதிர்க்கிறதே அவங்களுக்கு ஒரு பிளஸ் ஆயிராதா?
இது எங்க ஒற்றையால எங்கெங்க இருக்கிறோம்? ஏங்க அவர் தானே பிரதமர், அதனால அவர் பேரை சொல்ல வேண்டியிருக்கு. இது அடிப்படையில பாஜக அரசு. இன்னும் உங்க கச்சிதமா சொன்னா ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பினுடைய அரசியல் பிரிவினுடைய ஆட்சி இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு பத்தாண்டு காலமாக. இதுல அவங்களே இப்ப அந்த ஒளிமறைவால பேசுதெல்லாம் ஐயா எங்க குறிப்பிட ஆர் எஸ் எஸ். அப்ப ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு என்ன? அதானே ராகுல் காந்தி கட்சியமா சொன்னாரு. ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு என்று சுருக்கமா சொன்னா அது கோட்சே கோட்பாடு. ஆனால் எங்களுடைய கோட்பாடு காந்தியின் கோட்பாடு. இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு சித்தாந்த போராட்டம் நடக்குது. அதான் அந்த தேர்தல் மக்களுக்கு எளிமையா சொல்லணும்ல. ஆக அந்த அடிப்படையை அவர் சொல்வது ரொம்ப சரியாக எனப்படுகிறது. இப்ப இதெல்லாம் அவங்க கொண்டு போவாங்க. இது வந்து ஒரு மனிதரை எதிர்ப்பது என்பது அல்ல, ஒரு மோசமான கோட்பாட்டை நம்ம எதிர்க்கிறோம். ஆக அதுக்கான வந்து மாற்று என்பது, உதாரணமாக அவங்க மதவெறி என்றால் இந்தியா கூட்டணி மத நல்லிணக்கத்தை சொல்லுகிறது. ஆக இந்த அடிப்படையில அவங்க வந்து ஏழை எளிய மக்களை பத்தி கவலைப்படல, பொருளாதார ரீதியா நாம் கவலைப்படுறோம்.
பேசுவோம்.
அவங்க சமூக நீதி பத்தி சொல்றது இல்ல, நாம சமூக நீதிக்காக நிக்கிற. உதாரணமாக சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் மோடி அரசு நடத்தல? அது இந்துக்களுக்கு பயன் தரக்கூடியதானே பெருவாரியாக.
அதை கேட்கிறோம்ல காங்கிரஸ்ல இருந்து. எங்க கட்சி தான் முதல்ல அந்த பிரச்சனையை எழுப்பிச்சு அகில இந்திய அளவுல. இப்பொழுது சொல்கிற அகில இந்திய அளவுல சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும். அது இந்துக்களின் மத்தியிலே இருக்கக்கூடிய மிக குறிப்பாக பெருவாரியாக இருக்கக்கூடிய எஸ்சி, ஓபிசி, எஸ்டி மக்களுக்கு உதவும். ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
பேசுவோம்.
இதெல்லாம் கொண்டு போனா எழுச்சி வருமா வராதா?
அது மக்கள் கிட்ட என்ன தாக்கத்தை